என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பேரூர் செயலாளர் முத்துராஜா தலைமையில் விவசாய அணி மாவட்ட அமைப்பாளர் ஆந்தனி முன்னிலையில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் நகர துணை செயலாளர் ரவிக்குமார், முன்னாள் ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, முன்னாள் நகர அமைப்பாளர் அப்பாவு மற்றும் முகாம் நிர்வாகிகள் கார்த்திக், ஆந்தனி ராஜ், ரஞ்சித், உதயா, ஜஸ்டின், கௌதம், முகிலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தேனி மேற்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக உத்தமபாளையம் அம்பேத்கர் திடலில் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. இந்த உறுப்பினர் சேர்க்கையில் சுமார் ஆயிரம் பேர்களை உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று திட்டம் தீட்டியுள்ளோம். ஆனால் இன்று நூற்றி ஐம்பது பேர்கள் தங்களை மார்க்சிஸ்ட் கட்சியில் இருந்து தங்களை விடுதலை சிறுத்தை கட்சியில் உறுப்பினராக இணைத்துக் கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சி அடுத்த கட்டமாக, இது முதல் கட்டமாக நடைபெற்றது. அடுத்த கட்டமாக உத்தமபாளையம் பைபாஸிலும், இது மூன்றாவது கட்டமாக உத்தமபாளையம் ஆட்சி தெருவிலும், நான்காவது நான்காவது கட்டமாக பாறைமேடு தெருவிலும் உறுப்பினர் விடுதலை சிறுத்தை கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளது. ஆகையால் அனைத்து உறுப்பினர்களும் பொதுமக்களும் மகளிர் அணியிலும் திரளாக கலந்து கொண்டு தங்களை விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைத்துக் கொள்ளுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் உத்தமபாளையம் மேற்கு மாவட்ட நகர செயலாளர் முத்துராஸ் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலையாக என்ன சந்தோனி என்ன சந்தோனி மாவட்ட விவசாய அணி மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையிலும், முன்னாள் ஒன்றிய செயலாளர் மு அண்ணாதுரை அவர்கள் முன்னிலையிலும், நகர செயலாளர் துணை செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் முன்னிலையிலும், முன்னாள் நகர அமைப்பாளர் அப்பா அவர்கள் முன்னிலையிலும் இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உத்தமபாளையம் முகாம் பொறுப்பாளர்களும் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருநாவலூர் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகக் கூட்டம் ஒன்றிய செயலாளர்கள் இளங்கோவன், வெற்றிமுரசு ஆகியோர் தலைமையில் திருநாவலூரில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு, தொகுதி பொறுப்பாளர் நாவரசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை மீண்டும் விடுதலை சிறுத்தைகளுக்கு பெற்றுத்தந்த எழுச்சி தமிழருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் வரும் தேர்தலில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பது குறித்து வாக்குச்சாவடி முகவர்களிடம் விவாதிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட அமைப்பாளர் சூசைநாதன், தொகுதி துணைச் செயலாளர்கள் ரமேஷ், லெனின், ஒன்றிய பொருளாளர்கள் பாண்டியன், மகேந்திரன், ஒன்றிய துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் ஆட்டோ அன்பு, thirumavalavan, தேவராஜ், ஏழுமலை, கிருஷ்ணமூர்த்தி, பெரியசாமி, எட்வின், ஐயப்பன், ராமராஜன், துரை, தீர்த்தமலை உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த பூந்தண்டலம் முகாமில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியினை செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் கடல்வெளி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தெற்கு ஒன்றிய செயலாளர் புரட்சி மணவாளன், மாநில செயற்குழு உறுப்பினர் கல்பாக்கம் ரவி ஆதவன் மற்றும் பெருமாள், வேலு பிரபாகரன், தளபதி குணா, புனிதவன், விடுதலை வேந்தன், பாபு, எள்ளப்பன், ஜெயகாந்தன், விக்னேஷ், திருவள்ளுவர், நீலமேகம், பூபால் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சேந்தமங்கலம் பிரிவு ரோடு அருகில் தமிழக மக்கள் தேசிய கட்சி சமூக நல்லிணக்க மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
சாதி பெருமை பேசக்கூடிய கட்சிகள் இருக்கின்றன எங்கு வேண்டும். ஆனால் இந்த சமுதாயத்தை, இந்த மக்களை வழி நடத்த வேண்டும். அது என்ன மாதிரியான வழி நடத்த வேண்டும் என்றால், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் அவருடைய கோட்பாட்டின் அடிப்படையில் இந்த மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக அங்குலம் அங்குலமாக நாம் வழிநடத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில தம்பி ரகோதர பாண்டியன் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார் என்றால் அவருக்கு எவ்வளவு பெரிய துணிச்சல் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏற்கனவே நம்முடைய அண்ணன் பொன் முருகேசன் அவர்கள் சொன்னதை போல தவறாக வழி நடத்துகிறார்கள். அவர்கள் எப்படி மிக மோசமான ஒரு சூழலுக்குள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள், எப்படி சாதி பெருமையோடு அவர்கள் உலாவுகிறார்கள் என்பதை அவர் வெளிப்படையாக பேசினார்கள். அதற்குள் நான் போக விரும்பவில்லை. பாதுகாப்பு அரண் நம்முடைய மக்களுக்கு, நமக்கு, தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு பாதுகாப்பான அரண் என்றால் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியார் அவர்களும் தான். ஆனால் இன்றைக்கு இந்தியாவை ஆளுகின்ற மோடி அரசு, Bharatiya Janata, R S S, Sangh Parivar அமைப்புகள் தந்தை பெரியாருடைய சிலைகளை உடைப்பது, ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற தந்தை பெரியாருடைய சிலையை நாங்கள் எடுப்போம் என்று அறிவிப்பது, புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை உடைப்பது, சாதி வெறியர்களைப் போல செயல்படுவது என்கின்ற அடிப்படையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிற சூழலில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய தந்தை பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு இந்த மக்களை நாம் வழிநடத்த வேண்டும் என்கின்ற ஒரு உறுதிப்பாட்டோடு கொள்கைப்பாட்டோடு களமாடுகின்ற ஒரு களப்போராளியாக தம்பி ரகோதர பாண்டியன் செயல்படுகிறார் என்றால் அவருடைய களப்பணி, அவருடைய இலக்கு என்பது மிக தீவிரமானது, உயர்ந்த லட்சியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மக்களை அணிதிரட்டும் பொழுது சாதி ஒழிப்பை முன்னிறுத்தி சாதி பெருமையோடு இன்றைக்கு வந்து அவர் வந்து தேவேந்திர வேளாளர்களுடைய கொள்கைகளை அல்லது அந்த அந்த மக்களுடைய பெருமைகளை பேசக்கூடிய ஒரு மாநாடாக இருந்தால் அவர் வந்து எவ்வளவு வேண்டுமானால் வருவார்கள். ஆனால் சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகின்ற ஒரு சமூக நீதியை முன்னிறுத்துகின்ற கோட்பாட்டை அவர் உள்வாங்கி இருக்கிறார். அதான் ரொம்ப முக்கியம். அதனால்தான் எங்களுடைய தலைவர் அவர்களை, எழுச்சி தமிழர் அவர்களை சந்தித்த பொழுது நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் பல்வேறு நிகழ்ச்சிகளில் தலைவர் அவர்கள் கலந்து ஏற்கனவே ஒப்புக்கொண்ட தேதி இருந்ததால் அவர் வர முடியவில்லை. ஆகவே நான் வந்திருக்கின்றேன். அல்லது கட்டாயம் அவர் வந்திருப்பார். அடுத்த மாநாடு நம்முடைய ரகோதர பாண்டியன் அவர்கள் எங்கு நடத்தினாலும் அந்த மாநாட்டுக்கு தலைவர் அவர்கள் வருவதாக ஒப்புக்கொண்டுள்ளார். ஏன் இதை சொல்கிறோம் என்றால் அந்த அளவுக்கு அவருடைய கொள்கை, ஒரு வழக்கறிஞராக இருக்கிறார். இந்த மக்களுக்கு நாம் என்ன வழிகாட்ட வேண்டும், தவறா நம்ம வழிகாட்டிடக்கூடாது, நம்ம தவறா வழிகாட்டிடக்கூடாது. நல் பாதையிலே நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன வழிகாட்டினாரோ, தந்தை பெரியார் அவர்கள் என்ன வழிகாட்டினாரோ, இம்மானுவேல் சேகரன் அவர் என்ன வழிகாட்டினாரோ, அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. மாவீரன் இம்மானுவேல் சேகரன் அவருடைய படத்தை அவர் போட்டிருக்கிறார். தந்தை பெரியார் அவருடைய படத்தையும் அவர் போட்டிருக்கிறார். இம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய படத்தையும் அவர் போட்டிருக்கிறார். அப்படி மூன்று பேருடைய படங்களை போட்டு அந்த மூன்று பேருடைய கொள்கைகளை மையப்படுத்துகின்ற ஒரு செயலாக அவர் இந்த மாநாட்டினுடைய செயல் வடிவமாக மாற்றியிருக்கிறார்கள். உண்மையாகவே வந்து எப்படி எப்படி வேண்டுமானாலும் ஒரு கட்சியை நடத்தலாம், வழி நடத்தலாம், சாதி பெருமையோடு நடத்தலாம், மத மத வெறியோடு நடத்தலாம், அல்லது சாதி வெறியோடு நடத்தலாம். ஆனால் மக்களை ஒரு வழி நடத்த வேண்டிய பொறுப்பு, பண்பட்ட பாதையிலே ஒரு கொள்கை ரீதியாக நல்வழிப்படுத்த வேண்டிய பாதையிலே நாம் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து அவர் செயல்பட்டு வருகிறார். அதைத்தான் அண்ணன் பொன்முருகேசன் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அவர் சொல்லும் பொழுது ரொம்ப முக்கியமானது, அவர் அமைப்பிலே பத்தாண்டுகளுக்கு முன்பே அவர் வெளியேறி இருக்கிறார். பத்தாண்டுகளுக்கு முன்பு வெளியேறியவரை அவர் ஒரு அமைப்பு தொடங்குகிறார், ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறார். அதனுடைய நிகழ்ச்சியிலே அவர் கலந்து கொண்டு பங்கேற்பது என்பது யாருக்கும் இந்த முதிர்ச்சி வராது.
ஒரு பெருந்தன்மை வராது. அண்ணன் பொன்முருகேசன் அவர்கள் தலைவர் அவர்களை சந்திக்கும் பொழுது அவர் ஒரு மாநாடு நடத்துவதாக சொல்லியிருந்தார். அவருடைய கருத்து என்பது மிக முக்கியமான கருத்து. இன்றைக்கு இந்த மக்களுடைய விடுதலையை அரசியல் ரீதியாக இந்த மக்களுடைய அடையாளம் பறிபோய் கொண்டிருக்கின்றது. Bharatiya Janata, R S S, Sangh Parivar அமைப்புகள் இந்த மக்களுடைய அடையாளத்தை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள், அல்லது அந்த அடையாளத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், அல்லது அந்த அடையாளத்தை அவர்கள் கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மத ரீதியாக மத வழியில் அவர்கள் கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு தங்கராஜ் என்பவர் ஒருவரை அழைத்து மோடி அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பேசினார். அமித்ஷா அவர்கள் அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பேசினார்கள். அதற்கு பிறகு மோடி கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலே அவர் சொன்னார், தமிழ்நாட்டிலே வந்து சொன்னார், என்னுடைய பெயர் நரேந்திரா, உங்களுடைய பேர் தேவேந்திரா என்று ஒரு கனெக்ஷனுக்காக, ஒரு நாடகத்துக்காக அந்த சொல்லாடலை சொன்னார். ஆனால் அவருடைய கோரிக்கை என்ன என்பது அவருக்கு தெரியும். ஆனால் இதுவரை அந்த கோரிக்கையை நிறைவேற்றி இருக்கிறாரா மோடி? பல கோரிக்கைகளை அவர் சொல்றாரு, வாக்குறுதிகளை அவர் அள்ளி விடுறாரு. இந்தியா முழுக்க ஆண்டுக்கு ரெண்டு பேரு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவதாக அவர் வாக்குறுதி அளித்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே. இன்னைக்கு வரை அவர் வந்து வாக்குறுதி தரல. எல்லோருக்கும் வீடு கட்டி தருவதாக சொன்னார், வீடு கட்டி தரல. அப்படி ஒவ்வொரு வாக்குறுதியும் அவர் வந்து சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா எந்த வாக்குறுதியும் அவர் நிறைவேற்றல. குறைந்தபட்சம் ஒரு மாநாட்டிலே தேவேந்திர குல வேளாளர்கள் மாநாட்டிலே கலந்து கொண்டு அவர் பேசுகிறார். அப்பொழுது அவர் நரேந்திரா தேவேந்திரா என்கின்ற டி ஆர் டி ராஜேந்தர் பேசுவார் எந்த முனையில, அதுக்காக அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு போய்விடுகிறார். ஆனால் அதே மக்கள் வாழ்கின்ற தூத்துக்குடி திருச்செந்தூர் பகுதியில வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டது. மிக மோசமாக அந்த மக்கள், அந்த பகுதியில் இருக்கிற அனைத்து மக்களும் அங்கே பாதிப்புக்குள்ளானார்கள். தேவேந்திர குல மக்களும் அங்கே பாதிப்புக்குள்ளானார்கள். எல்லா மக்களும் அங்கே பாதிப்புக்குள்ளானார்கள். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முப்பத்தி ஏழாயிரம் கோடி நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்று சொன்ன பொழுது வழங்காமல் ஏமாற்றிய பிராடு தான் மோடி. ஏன் இதை நாம் சொல்கிறோம் என்றால், ஒரு பேச்சு ஒரு பேச்சுக்காக எதையாவது சொல்லுவது, எதையாவது அள்ளி விடுவது, பொய்யும் புரட்டையும் தன்னுடைய மூல கொள்கையாக வைத்துக் கொண்டிருப்பவர் மோடி அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆறு முறை ஏழு முறை அவர் வருகிறார். வந்து நான் அதை செய்கிறேன், அதை செஞ்சிருக்கிறேன், இதை செய்கிறேன் என்று சொல்கிறார். தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? எய்ம்ஸ் ஒரு மருத்துவமனை இருக்கு, அந்த மருத்துவமனைக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க கேட்டா தொடக்க ஒரு ஒரு செங்கலை மட்டும் வச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே காணோம். சரி, ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறிலே தொடங்கிய அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை பல மா பல மாநிலங்களிலே கட்டி முடித்த முடிக்கப்பட்டு எய்ம்ஸ் அந்த மருத்துவமனை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் அது இல்லை. அதை பத்தி அவர் பேசல. ராமநாதபுரத்திலே நான் வந்து விமான நிலையம் அமைப்பேன் என்று சொன்னார். அதை பத்தி அவர் பேசல. அதே போல அம்ருத் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக நகரமாக ராமேஸ்வரத்தை நான் மாற்றுவேன் என்று சொன்னார். ஒன்னும் புடுங்கல அவர். ஆனால் ஒரு இந்தியாவுடைய தலைமை அமைச்சராக இருக்கிறார். இந்தியாவுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வாக்குறுதி தருகிறார். ஆனால் எந்த வாக்குறுதியும் அவர் நிறைவேற்றவில்லை. இந்தியா முழுக்க ஒவ்வொரு ஜாதி ஜாதியாக அவர் சந்திக்கிறார், தனித்தனியாக பிரிக்கிறார். நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர்களுக்கு எந்த நலத்திட்டங்களுமோ அல்லது எந்த நலனுமோ எதுவுமே செய்யவில்லை. எதற்காக அதை செய்கிறார் என்றால், இந்து மதத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது ஆர் எஸ் எஸ் நிலைப்பாடு. அப்ப இந்து மதத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் சாதியை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. சாதி பெருமைகள் மூலமாகத்தான் அந்த சாதியை உயர்த்தி பிடிக்க அல்லது சாதியை பாதுகாக்க முடியும். அந்த அடிப்படையில் இந்தியா முழுக்க தனித்தனியாக சாதிகளை அவர்கள் வந்து சந்தித்து, சாதி சங்கங்களை சந்தித்து உங்களுக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று அவர்கள் ஆசை வார்த்தை காட்டி அப்படியே இன்னொரு சமூகத்துக்கும் இன்னொரு சமூகத்துக்கும் இன்னொரு சாதிக்கும் இன்னொரு சாதிக்கும் சண்டை இழுக்கின்ற முரண்பாட்டை உருவாக்குகின்ற ஒரு மிக மோசமான வேலையை செய்கிற ஒரு இயக்கம் தான், கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அதனுடைய தலைமை பீடம் ஆர் எஸ் எஸ் இயக்கம். இந்தியா முழுக்க ஜாட்டு அமைப்பு, ஜாட்டு சமூகமா இருக்கலாம், வடக்கே பூமியார் சமூகமா இருக்கலாம், என்ன என்ன விதமான சமூகமா இருக்கலாம், தனித்தனியாக அவர் பிரிக்கிறார்கள். மணிப்பூரில் இன்றைக்கு குக்கி சமுதாயத்துக்கும் மொய்தி சமுதாயத்துக்குமான மோதல், இப்படி ஜாதி ரீதியாக கூர்மைப்படுத்துவதன் அடிப்படையில் தான் ரெண்டு சமூகத்துக்குமான மோதல் மிக மோசமானது. தோழர்களை சிந்தித்து பாருங்கள். ஒரு அமைதி நிர்வாக வேண்டும். அதான் அதனாலதான் நல்லிணக்கம் என்கின்ற இந்த சமூக ஒற்றுமை நல்லிணக்க மாநாட்டை நம்முடைய தோழர் நடத்துகிறார். ரெண்டு சமூகத்துக்குமான நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது எல்லோருக்கும். ரெண்டு சமூகத்துக்கிடையே மோதலை உருவாக்குவது, ரெண்டு சமூகத்துக்கிடையே பகைமையை உருவாக்குவது என்பது மிக கேவலமான அருவருப்பான வேலை. அந்த அருவருப்பான வேலையை செய்து வருபவர் மோடி, ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல். நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஏன்னா சாதி பெருமை பேசலாம். இட இடஒதுக்கீடு குறித்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பத்து சதவீத இடஒதுக்கீட்டுக்காக அவர் வந்து நீதிமன்றம் வரை போகிறார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இடஒதுக்கீட்டை அழித்தொழிக்க வேண்டும், இடஒதுக்கீடே கூடாது என்கின்ற கொள்கையுடைய கட்சியாக இருக்கின்றது. இன்றைக்கு இடபிள்யூஎஸ் என்கின்ற பெயரிலே பத்து சதவீத இடஒதுக்கீட்டை இன்றைக்கு வளர்ந்த, அதாவது வந்து மேல் சாதியில் இருக்கின்ற அல்லது உயர் சாதியில் உயர் சாதியாக கருதப்படுகின்ற ஏழைகளுக்கு அளிப்பதாக சொன்னார்கள்.
தனியார், அதாவது பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் அழித்துவிட்டு தனியார் துறையில் இடஒதுக்கீட்டை தனியார் துறையை உருவாக்குகிறார்கள். அப்படி என்றால் இன்றைக்கு நாம் பெருமையோடு பேசுகின்றோம், இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் இடஒதுக்கீட்டே இல்லை என்றால் எப்படி நாம் பாதுகாக்க முடியும் என்கின்ற கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டியிருக்கு தோழர்களே. ஆக இடஒதுக்கீட்டுக்கு எதிராக செயல்படுகின்ற கட்சி பாஜக. அந்த மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பத்து சதவீத இடஒதுக்கீட்டுக்காக போராடுகிறார். ஆனால் முழுமையாக இடஒதுக்கீட்டை இல்லாமல் செய்கின்ற ஒரு கொள்கையுடையவர்களை எப்படி நாம் ஆதரிக்க முடியும்? இந்த கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவேதான் பாரதிய ஜனதாவோ ஆர் எஸ் எஸ் சங் பரிவார அமைப்புகளோ இந்தியாவினுடைய தேச விரோத சக்திகளாக செயல்படுகிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தை தகர்த்து விட்டு அவர்கள் மனு தர்மத்தை, சனாதனத்தை அவர்கள் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள். கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழாவிலே அவர் கலந்து கொண்டு பேசுகிறார். இந்தியாவை ஆளுவது ராமனுடைய சட்டம் என்று சொல்கிறார். இந்தியாவை ஆளுவது ராமனுடைய சட்டம், இந்தியாவினுடைய அடையாளம் ராமன் என்று சொல்கிறார். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு இந்தியாவை ஆளுவது அதனுடைய அடையாளம் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அடையாளம். ஆனால் அதை அழித்துவிட்டு ராமனுடைய சட்டம் என்று சொல்வதற்கு காரணம் என்ன? ராமன் யார்? ராமன் எப்படிப்பட்டவன்? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் சொல்லுகிறார்கள், இந்து மதத்தினுடைய இந்து மதத்தின் புதிர்கள் என்ற நூலிலே அவர் சொல்லுகிறார். ராமனுடைய அரண்மனையிலே ஒரு பார்ப்பனர் வருகிறார். அந்த பார்ப்பனர் கூக்குரல் கொடுக்கிறான், ராமா, உங்களுடைய நாட்டிலே அநீதி நடக்கிறது, ஆபத்து ஏற்படுகின்றது என்று கூக்குரல் இடும்போது என்ன காரணம் என்று ராமன் கேட்கிறார். ஏதோ தவறு நடக்கிறது, ஏதோ ஒரு சூத்திரன் எங்கேயோ தவம் இருக்கிறான் என்று சொன்ன பொழுது ராமன் காடுகளிலே அலைகிறார். காடுகளிலே அலைந்தவன் ஒரு சம் ஒருவன் தலையிலாக நின்று தவம் புரிகிறான். ராமன் அவரிடம் கேட்கிறான், நீ யார் என்று கேட்கிறான். என்னுடைய பேர் சம்பூகன் என்று சொல்கிறார். என்ன சமூகம் என்று கேட்கிறார், என்ன குலம் என்று கேட்கிறார் ராமன். அவன் சொல்கிறான், நான் ஒரு சூத்திர சமூகம், வேட்டுவ சமுதாயம் என்று சம்பூகன் சொல்கிறான். நீ வேட்டுவ சமுதாயத்தை சேர்ந்தவன், எப்படி நீ வந்து தவம் இருக்கலாம்? சாதி மாதிரி எப்படி நீ தவம் இருக்கலாம்? தவம் இருக்கிறதுக்கு ஒரு சாதி இருக்கின்றது, தவம் இருக்கிறதுக்கு ஒரு குலம் இருக்கிறது, நீ எப்படி தவம் இருக்கலாம் என்று சொல்லி அவனுடைய தலையை வெட்டி தூக்கி வந்த அந்த ரத்தத்தில் ரத்தம் தெளித்த பிறகு அந்த பார்ப்பனனுடைய குழந்தை பிழைத்ததாக ராமாயணம் சொல்கிறது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள். தோழர்களே, ராமன் ஒரு பார்ப்பனர் அல்ல.
ஆனால் பார்ப்பனருடைய உயிரை பார்ப்பனர்களுக்காக சூத்திரனுடைய தலையை வெட்டுகின்ற ஒரு அடையாளம் தான் ராமன். அப்படிப்பட்ட ராமனுடைய ஆட்சியை அமைப்போம் என்று தமிழ்நாடு இந்தியாவை அவர்கள் நிறுவ முயற்சி செய்கிறார்கள் என்றால் என்ன மனநிலையில் அவர்கள் செயல்படுகிறார்கள்? பார்ப்பனர்களுக்காகத்தான் நாங்கள் நாட்டை ஆளுகின்றோம், பார்ப்பனர்களுக்காகத்தான் இந்த ராஜ்யத்தை அமைக்கப் போகின்றோம். ராம ராஜ்யம் என்பது பார்ப்பனர்களுடைய ராஜ்யம் தான். நான் வைசிய இந்துவாக இருப்பேன், ஆனால் சூத்திர இந்துக்கு நான் ஆதரிக்க மாட்டேன். நான் வைசிய இந்துவாக இருப்பேன், நான் சத்திரிய இந்துவாக இந்துவாக இந்துவுக்கு ஆதரவாக செயல்படுவேன், சூத்திர இந்துவுக்கு ஆதரவாக செயல்பட மாட்டேன். அவர் சொல்லுகிறார், முழுக்க முழுக்க பார்ப்பனர்களுக்கான, பார்ப்பன இந்துக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு அரசு தான் மோடி அரசு, பாஜக அரசு. அந்த அரசை இங்கு நிறுவுவதற்காக மோடி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். பார்ப்பனர்களுக்காக எந்த படுகொலையும் செய்வோம் என்கின்ற அடிப்படையில் தான் பல பல படுகொலைகள் நடந்தன இந்தியாவிலே, பல குண்டுவெடிப்புகள் நடந்தன. மாலேகான் இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டுலே மாலேகான் குண்டுவெடிப்பு, சம்சௌதா ரயில் எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பு, அதே போல அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்பு. அந்த குண்டுவெடிப்பிலே பல பல நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்பட்டார்கள், சாகடிக்கப்பட்டார்கள், இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். இன்றைக்கு பல இடங்களிலே படுகொலைகளை ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற பேரிலே படுகொலைகள் நடத்துகிறார்கள், பார்த்துகிறார்கள், கற்பழிப்பு செய்கிறார்கள். ஓபிசி இந்துக்களை கற்பழிக்கிறார்கள். சூத்திர சாதியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்களுடைய பெண்களை அவர்கள் பாலியல் வன்புணர்வு செய்கிறார்கள். இதெல்லாம் அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற முழக்கத்தை சொல்லிக்கொண்டு, ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் சொன்னால் பாதுகாப்பாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில அவர்கள் இந்த படுகொலைகளை செய்கிறார்கள். இவர்கள் வந்து பார்ப்பனர்களை பாதுகாப்பதற்காக மட்டும்தான் இந்த அரசை நடத்துகிறார்கள், நம்மை பாதுகாப்பதற்காக அல்ல என்பதை நாம் புரிந்து கொண்டால் போதும். இந்த அரசை, இந்த மோடியை நாம் தூக்கி எறிய முடியும். இது ரொம்ப முக்கியமானது. சும்மா அவர்கள் வந்து நாங்க அதை செய்யறோம் இதை செய்யறோம் சொல்றது அல்ல. பல படுகொலைகள் நடத்தியவர்கள். அமித்ஷா மீதே கொலை வழக்கு இருக்கின்ற இருந்தது, இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டார்கள். சொராபுதீன் என்கவுண்டர் வழக்கு, அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர் தான் இன்றைக்கு இருக்கிற உள்துறை அமைச்சர் அமித்ஷா. பளிங்கு வியாபாரியிடம் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் வாங்கி கொண்டு அதை படுகொலை செய்தார் என்று அவருடைய சகோதரர் குற்றம் சுமத்தினார். ஆனால் அவர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார் அந்த வழக்கிலே. அந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட சொராபுதீனுடைய மனைவி ஹவுசர் பாய் அவரும் கொல்லப்பட்டார், சாட்சி. அதே போல இன்னொரு சாட்சி துளசிராம் அவரும் கொல்லப்பட்டார். இந்த வழக்கிலே நியமிக்கப்பட்ட நீதிபதி லோயா அவரும் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார். இந்த இவ்வளவு செஞ்சதுக்கு பிறகுதான் அவர் விடுதலை செய்யப்பட்டார். யாரு? அமித்ஷா, இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் விடுதலை செய்யப்பட்டு விட்டார். சட்டத்தின்படி அவர் நிரபரா அவர் வந்து நிரபராதி, அவருக்கு தீர்ப்பு அப்படி இருக்கின்றது.
அப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு இந்தியாவை ஆளுகிறார். நாம் யாரை எதிர்க்கிறோம் என்றால் இப்படிப்பட்ட மோசடிக்காரர்களை, இப்படிப்பட்ட கொடூரமான பயங்கரவாதிகளை எதிர்க்கின்ற ஒரு இயக்கம் இன்றைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற அணி எது என்றால் திமுக அணி. திமுக அணி எது என்றால் இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி எது என்றால் சனாதனத்தை எதிர்க்கின்ற கூட்டணி. இந்த கூட்டணி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை பாதுகாக்கின்ற அணியாக இன்றைக்கு மாறி இருக்கின்றது. தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டுடைய அடையாளங்களை பாதுகாக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தான் ஒவ்வொரு சமூகத்தையும் பாதுகாக்க முடியும். சும்மா நம்ம வந்து என்ன வேணாலும் பேசிட்டு போலாம், சாதி பெருமை பேசலாம், ஆனால் தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும். மாவீரன் இமானுவேல் சேகரன் அவர்கள் அன்றைக்கு குலக்கல்வி திட்டத்துக்கு எதிராக போராடினார். மாவீரன் இமானுவேல் சேகரன் ராஜாஜி கொண்டு வந்த அந்த குலக்கல்வி திட்டத்துக்கு எதிராக போராடினார். இன்றைக்கும் குலக்கல்வி திட்டம் கொண்டு வரப்படுகின்றது. அவர்கள் வேற வேற இடம், வேற வேற வழியில் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். ரொம்ப நம்ம வந்து உண்மையாவே மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய கொள்கை வழியில் நாம் நடந்தால், மாவீரன் இமானுவேல் சேகரன் தான் நம்முடைய தலைவன் என்று நாம் நினைத்தால், நாம் இன்றைக்கு சாதி ஒழிப்பை முன்னிறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. சாதி பெருமைகளை பேசக்கூடிய, குடி பெருமை பேசக்கூடிய கும்பலை நாம், கும்பலுக்கு எதிராக நாம் அணியமாக வேண்டிய தேவை இருக்கிறது, களமாட வேண்டிய தேவை இருக்கின்றது. சாதி ஒளி ஒழிப்பு அதில் மிக முக்கியமானது. சாதி பெருமை பேசுறது இல்ல. இன்னைக்கு பல இடங்களில் கூட வந்து பேருக்கு பின்னாடி வந்து நம்ம கிட்ட வந்து போட்டு சொல்லுவான் ஒருத்தன், என் பேரு அர்ஜுன் பறையர்பான், இல்லைன்னு மூர்த்தி பறையர்பான். எவன் ஒருவன் பெயருக்கு பின்னால் சாதியை போடுகிறானோ அவன் சனாதனத்தை ஏற்றுக்கொள்கிறான், வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்கிறான், இந்துத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறான், பார்ப்பனருக்கு கீழாக நான் அடிமை என்பதை அவன் ஏற்றுக்கொள்கிறான், ஒப்புக்கொள்கிறான். எவன் ஒருவனும் நான் வந்து இந்த என்னுடைய பேருக்கு பின்னாடி நான் சாதி பேரை போடுறேன் அப்படின்னா நான் பாப்பானுக்கு அடிமை என்றதை ஒப்புக்கொள்கிறான். நான் இன்னொரு சாதிக்கு நான் கீழானவன் என்பதை ஒப்புக்கொள்கிறான். ஆக சாதி பெருமை என்பது கூட சனாதனத்தை ஏற்றுக்கொள்வது, வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்வது. எனக்கு மேலே ஒருவன் இருக்கிறான், அவன் ஆண்ட சாதி, அவனுக்கு குமரஞ்சாமி என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே அவன் ஒப்புக்கொள்கிறான் என்று அர்த்தம். ஆகவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், எனக்கு மேல் எவனும் இல்லை, எனக்கு கீழ் எவனும் இல்லை, நாம் எல்லோரும் சமம் என்று சொன்னார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதைத்தான் இன்றைக்கு எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் நம்முடைய அண்ணன் thirumavalavan அவர்கள் சொல்கிறார், பிறப்பிலே எவனும் எனக்கு மேலாவனும் மேலானவன் எவனும் இல்லை என்று சொல்கிறார். பொருளாதாரத்திலே எனக்கு மேலே இருக்கலாம். தலைவர் thirumavalavan அவர்கள் தொடர்ச்சியாக எல்லா இடங்களிலும் சொல்லுவது, படித்தவன் நிறைய படித்த அறிவாளி என்னை விட அறிவாளி இருக்கலாம், இங்கே பண வசதியிலே பொருளாதார வசதியிலே என்னை விட வசதி படைத்தவர்கள் இருக்கலாம், ஆனால் பிறப்பின் அடிப்படையில் என்னை விட உயர்ந்தவன் இல்லை என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.